Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் இல்லைன்னு சொல்லக்கூடாத ஒரு 6 பொருள் தான் பார்க்க போகிறோம். அது ஏன் சொல்லக்கூடாது அப்படின்ற ரீசனையும் கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உப்பு. நம்ம வீட்டில் எப்பயுமே உப்புக்கு மட்டும் குறைவு வரவே கூடாதுங்க. கல்லுப்பாக இருந்தாலும் சரி, சால்ட்டாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு சுத்தமான ஜாடி வச்சு அதில் வச்சு தாங்க யூஸ் பண்ணணும். சில பேர் வந்து உப்பு வந்து தண்ணி பிடிச்சிரும் அடியில், அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அது ரொம்பவே வீட்டுக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. செகண்ட் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா புளி. புளியும் வீட்டில் வந்து குறைவு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. புளியையும் நம்ம சிக்கனமாக எடுத்து உபயோகிக்கணும். புளிக்கு வந்து நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர்லேயோ அதுக்குன்னு ஒரு சின்ன ஜாடி வச்சுருந்தாலும் சரி, அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணுங்கள். நம்பர் 3, வரமிளகா, வத்தல் இதுக்குமே வந்து குறைவு வரக்கூடாது. வரமிளகாவை வந்து வண்டு பிடிக்காமல் இருக்கணும். அதுக்கு சில டிப்ஸ் நம்ம சேனல்லே சொல்லியிருக்கிறேன். அதை லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வரமிளகா வந்துட்டு யாருக்கும் வந்து ஃப்ரீயாக கொடுக்கவும் கூடாது. ஃபோர்த், எண்ணெய். இந்த எண்ணெய்க்கு வந்து எப்பயுமே வீட்டில் வந்து குறைவு வரக்கூடாதுங்க. எண்ணெய் சில பேர் வந்து சுத்தமாக தீர்ந்த பிறகு வாங்குவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு நாள் உபயோகிக்கிற அளவுக்கு எண்ணெய் இருக்கும் போதே நம்ம திருப்பி வாங்கிட்டு வந்து ரீஃபில் பண்ணணும். இந்த மாதிரி பொருட்கள்லாம் வீட்டில் வந்து குறைவு வரக்கூடாது. அஞ்சாவது பொருள் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து மகாலட்சுமி வசிக்கிற இடம் அப்படின்றதுனாலையும் இதையும் வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக தான் கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணணும். இதுவுமே கிச்சனில் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை என்றைக்கும் வரக்கூடாது. இதையும் தேவையான அளவு எப்பயுமே நம்ம மஞ்சத்தூள் வந்து வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறணும். சிக்ஸ்த்து ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுகுங்க. கடுகுக்கும் குறைவு வரக்கூடாது. அதே மாதிரி கடுகு வந்து பார்த்திங்கன்னா வெறும் கடுகு வந்து எப்பயுமே வீட்டில் வந்து வச்சுக்கிறது நல்லது கிடையாது. அந்த கடுகோட நம்ம வந்து உளுந்து சேர்த்து தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன் அப்படின்னா இந்த பொருட்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏன் இந்த பொருட்கள்லாம் குறையக்கூடாது அப்படின்ற டவுட் எனக்கும் இருந்துச்சு. ஒரு ரொம்ப வயசான பாட்டிக்கிட்ட நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன ரீசன் என்னென்னா, இந்த பொருட்கள்லாம் வீட்டில் வந்து இல்லாத போது நம்ம சமையல் வந்து ஒழுங்காக பண்ண முடியாதுப்பா. அப்போ வந்து வீட்டில் வந்து கணவர் மனைவிக்குள்ளே உப்பு கம்மியாக இருக்குது, காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு சண்டை வரும். அதனாலேயோ என்னவோ இதெல்லாம் குறையக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா. அதுக்காகத்தான் நம்ம சாமியை சொன்னால் கொஞ்சம் பயந்து பண்ணுவோம் அப்படின்றதுனால வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பாட்டி சொன்னாங்க. Thanks for வாட்சிங்.